முதல் நாள் ராத்திரி அந்த டிவி, அந்த கேசட், அந்த பேய், அந்த மர்மமான ஃபோன் காலில் இதெல்லாமே அவனை பெரிய குழப்பத்துக்கு தள்ளிச்சு. ஒரு செகண்ட் கூட அவனால் நிம்மதியாக தூங்கவே முடியலை. அந்த கேசட்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சாகணும்னு வெறி பிடிச்ச மாதிரி தேட ஆரம்பித்தான். தேடதான் அவனுக்கு தெரிஞ்சது, இது சாதாரண படம் இல்லை. இது வரைக்கும் யாரெல்லாம் இந்த கேசட்டை பார்த்தாங்களோ அவங்க எல்லாருமே ஏழாவது நாள் ராத்திரி செத்து போயிடுவாங்க. இவ்வளவு நாள் ஆராய்ச்சி பண்ணதில் கடைசியாக இந்த சாபத்திலிருந்து தப்பிச்ச ஒரே ஒரு ஆள் இருக்காருன்னு அவன் கண்டுபிடிச்சான். அவருக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும். கதிர் உடனே அவரை வீட்டுக்கு போய் பார்த்தான். அந்த நாற்பது வயசுக்காரர் பயங்கலந்த ஒரு குரலோடையே சொன்னார், தம்பி, நீ இந்த ஏழாவது நாள் முடிகிறதுக்குள்ள வேற ஒருத்தரை பார்க்க வச்சாதான் உன் உயிர் தப்பிக்கும். உனக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு, இதுதான் ஒரே வழி. கதிர் அதிர்ச்சியில் உறைஞ்சி போனான். அவன் வேற வழி இல்லாமல் அவனோட நண்பனான நிலா கிட்ட போனான். நிலா கிட்ட போய் அந்த கேசட்டை கொடுத்தான். ஆனால் மனசுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்வு அவனுக்கு இருந்தது. ஏழாவது நாள் ராத்திரி வந்தது. இனி நிலா உயிர் பிழைப்பான்னு தெரியலை. ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சந்தேகத்தில் ஒரு வாட்டி ஃபோன் எடுத்து கேட்க முடிவு செஞ்சான். நடுங்கிற கையோடையே ஃபோனை எடுத்து நிலாவுக்கு கால் பண்ணான். ஏய் நிலா, அந்த கேசட் போட்டு பார்த்தியா? ஆனால் நிலா சொன்னா, நாளைக்கு தான் அந்த கேசட்டை பார்க்குறதுக்கு பிளான் அப்படின்னு சொன்னான். அவன் வீட்டு டிவியிலேருந்து திடீர் பயங்கர சத்தம். அந்த ரத்தம் சொட்டுன பேய் வெளியே வந்துட்டு இருக்கு. பேய் அப்படியே கதிரை கொடூரமாக பார்த்து சிரிக்குது. அந்த நிமிஷம் அந்த ரூமுக்குள்ள ஒரே ஒரு சத்தம் தான் கேட்டுது, கதிரோட மரணம்.